ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஏணியை வச்சுலாம் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னடா செக் பண்ணுறாங்க, இந்த பாலம் போடுற ஏரியாவில் ஒரு வேளை இந்த மரத்தை கிரத்தை வெட்ட போகிறாங்களா, அதனால தான் இப்படி செக் பண்ணி வெட்ட போகிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க ஏறினாங்க. ஆனால் கத்தி கித்தி ஒன்றும் எடுத்துகிட்டு போகல. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். அவங்களும் ஏணி கரெக்டாக இருக்கா அப்படி இப்படி பொறுமையாக ஏறுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கொஞ்சம் நல்லா விட்டு பார்த்தா தான் தெரியுது. ஏதோ பார்த்தீங்கன்னா முதுகுல இருந்து கட்டிங் பிளேயர் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு கொஞ்சம் மேலே தள்ளி பார்த்தா தான் தெரியுது, ஏதோ ஒரு காக்கா மாட்டிகிட்டு இருக்க மாதிரியே இருந்துச்சு. என்னடா அப்படின்னு நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்போம்போது பார்த்தீங்கன்னா நல்லா மேலே போய் பார்த்தா அங்கே ஒரு காக்கா ஏதோ சிக்கிட்டு இருந்துச்சு போல். நல்லா பிரைட்டாக வெயில்லாம் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதான் லைட்டாக பிளர்ராக தெரியுது உங்களுக்கு. அதுக்கப்புறம் நல்லா எல்லாருமே கீழே நல்லா பிடிச்சிருந்தாங்க, மேலேயும் அவங்க ஏறினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா மேலே ஏறும்போது அந்த காக்கா நல்லா தெரிச்சிட்டு இருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியுதா? அவங்க ஏதோ கட்டு கம்பியில் மாட்டிகிட்டு இருக்கு போல. அதுக்கப்புறம் அந்த கட்டிங் பிளேயர் வச்சு கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொறுமையாக கீழே கொண்டு வராங்க. பார்த்தாலே தெரியும் ஒரு காக்கா ஏதோ கட்டிங் ஏதோ ஒரு இரும்பு கம்பியில் ஏதோ காலை விட்டு மாட்டி இருக்கு போல.
ஃப்ரெண்ட்ஸ்.
நான் இன்னொன்று சொல்ல வரேன் என்னன்னா, இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி நல்லவங்க இருக்காங்கன்னா அதுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு கன்ஃபார்ம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சல்யூட் கொடுத்தே ஆகணும். கமெண்ட்ல இவங்களை பற்றி என்னன்னு போட்டு விட்ருங்க. அதாவது இவங்க செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பிடிக்கலன்னா கமெண்ட்ல பண்ணி விட்ருங்க. நம்மலாம் ஒரு சின்ன குருவி கீழே கிடந்தா கூட பார்க்க மாட்டோம். ஆனா இவங்க மரத்து மேலே ஏறி ஒரு காக்காவை காப்பாற்றிருக்காங்க. இதனால ஒரு ஹேட்ஸ் ஆஃப்.